அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy sell properties அருமையான ஒரு வீடு வந்துருக்கு, பார்த்துருங்க. மூன்றரை சென்ட். இது என்ன இது கிச்சனா?
அது வரவு அடுப்பு.
வரவடுப்பு அப்படி தானே? இது ஒரு பாத்ரூமு. இது ஒன்று குளியல், ஒரு ரெண்டும் பாத்ரூம் தான் இல்லை?
ஆமாம், இது ரெண்டு பாத்ரூம், ரெண்டு பாத்ரூம் தான். ஆமாம் ஆமாம். உள்ளே இருக்கிறது இது பேசுது. இது வந்து வரவடுப்பு.
ம், இங்கேயும் வரவடுப்பா அது?
அது வந்து வரவை போடு இடம்.
ஓ, வர போடு இடம். சரி சரி சரி, இடம் நல்லா இருக்கு. இது போர் உண்டா கவுஸ் கனெக்ஷனா?
மற்ற மாதிரி தான் இருக்க மாதிரி இருக்கும். நான் கொடுத்துருக்காங்களா?
ம், கவுஸ் கனெக்ஷனா?
அப்படியே தான் இருக்கும். கேட்டுடலாம்.
ஆ சரி சரி.
மேலே வா. மேலே ஒரு மூ மூவாயிரம், மேலே ஒரு மூவாயிரம் வாடகை கொடுக்கலாம்.
இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திங்கள், இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திங்கள் சந்தை பக்கம் ஆரோக்கியபுரம் பாதையோடு இருக்குது. நல்ல ஒரு உங்களுக்கு கார் வர பாதை, அருமையான இடம். மூன்றரை சென்ட், முப்பத்தஞ்சு லட்ச ரூபா ஃபைனலாக கேட்குறாங்க. அது உங்களுக்கு மெயின் ரோடு பாருங்கள்.
ம்
அது உங்களுக்கு வண்டி போகிறது மெயின் ரோடு. நமக்கு மெயின் ரோட்லேருந்து உள் ரோடு. ஒரு சின்டெக்ஸ் இதில் தான் வச்சுருந்தாங்களோ?
ம் இதை நம்ம கட்டி மேலே தூக்கிடலாம். இது ஒரு பார்ட்டி வாடகை கொடுக்கலாம்.
வாடகை கொடுக்கலாம் அவ்வளோதானே?
ஆமாம், உள்ளே எல்லாம் இருக்குது. கிச்சன் கிச்சன் கக்கூஸ் எல்லாம் உள்ளே இருக்குது.
ம், கிச்சனு பாத்ரூம் எல்லாமே தனியாக இருக்குது.
எல்லாம் உள்ளே உள்ளே இருக்குது.
மேலே ஒரு போர்ஷன் உங்களுக்கு தனியாக இருக்குது. வாடகை கொடுக்க இருந்தால் கூட கொடுத்துக்கலாம். அருமையான வீடு, திங்கள் சந்தை பக்கம். உங்களுக்கு கார் வரக்கூடிய வசதியோடு இருக்குது. எட்டு அடி பாதை உண்டு. முப்பத்தஞ்சு லட்ச ரூபா ஃபைனலாக கேட்குறாங்க. மூன்றரை சென்ட். வெளியில் ஒரு ரெண்டு பாத்ரூம் இருக்குது. உள்ள பெட்ரூம் எத்தனை இருக்குது கீழே?
ம் இருக்கு, அங்கேயும் இருக்குது, இங்கேயும் இருக்குது.
எத்தனை இருக்கும்? ரெண்டு இருக்குமா?
ஆமாம் ஆமாம், ரெண்டு ரெண்டு.
உள்ள ரெண்டு பெட்ரூம் இருக்குன்னு சொல்கிறாப்புல. ஒரு தென்னு நிற்கும். வெளியில் ஒரு வரவு போடுற ஒரு சின்ன ஒரு ரூம் கட்டியிருக்காங்க. அடுத்த ஒரு என்ன ஒரு கிச்சன் இருக்குது, ரெண்டு பாத்ரூம் இருக்குது. அருமையான இடம். Eight nine zero three nine one three four nine five eight nine zero three nine one three four nine five இந்த நம்பருக்கு Contact பண்ணிடுங்க. அப்புறம் நம்ம சேனல் ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணி விட்ருங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாருக்காவது இடங்கள் விற்கணுன்னா நம்ம Buy sell ப்ராப்பர்ட்டியை Contact பண்ணிருக்கோம்.